என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். பிறப்பினால் ஜாதி பேதம் இல்லைங்க. அவன் வருகிற அந்த பிறப்பினுக்கு அப்புறம் வரக்கூடிய சமுதாயத்தின் சார்பாக அவனுடைய ஜாதி மதங்கள் மற்றவங்களால் பார்க்கப்படுது. ஆனால் பிறப்புனால என்றைக்குமே ஜாதி மதங்கள் இருந்ததே கிடையாது. அதை நம்மளுடைய முன்னோர்களும் வர்ணாசிரமத்தில் நல்லாவே சொல்லிட்டு போனாங்க. அதை புரிஞ்சிக்காமல் இன்றைக்கி நிறைய பேர் அதை வேறு விதமாக போகிறதுனால நமக்கு புரிய மாட்டேங்குது. அப்படி ஒரு கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது கிருஷ்ணருக்கும் உத்தங்கருக்கும் நடந்த விவாதம். இந்த கதையில் கிருஷ்ணரே ஜாதி மதம் இல்லைன்றதை உத்தங்கருக்கு எப்படி நிரூபிச்சாருன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா சாஸ்திரங்கள் நிறைய இதை பற்றி சொல்லியிருக்கு. அதெல்லாம் நமக்கு சொல்லக்கூடியவங்க ஆள் இல்லை. அதனால் நமக்கு தெரியாதனால அது நம்ம முன்னால் செஞ்சது அப்படின்னு சொல்லி நம்ம அதை பழிக்கிறோம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பகவத்கீதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுபோல் உத்தங்க கீதைன்னு ஒன்று உண்டு. உத்தங்க மகரிஷின்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு உபதேசம் பண்ணதை தான் பகவான் உபதேசம் பண்ணதை தான் உத்தங்க கீதைன்றோம். அவர் ஒரு காட்டின் வழியாக வரும்பொழுது செம்ம தாகம் எடுக்கும். இப்போது முனிவர்கள்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் காற்று, நீர் இதை மட்டுமே ஆகாரமாக கொள்ளுவாங்க. என்றைக்காவது பக்தர்கள் பழமோ பாலோ கொடுத்தா அதை வாங்கி சாப்பிடுவார், அவ்வளோதான். மற்றபடி வேறு உணவு கிடையாது. ஸோ இவர் காட்டு வழியாக போகும்போது அங்கே தண்ணிக்கு ரொம்ப பற்றாக்குறை ஆகிடும். அவருக்கு தாகம் பயங்கரமாக எடுக்கும். உடனே ஒரு இடத்துல உட்காந்து, என்ன இன்னைக்கு என்றைக்குமே இல்லாத தாகம் இப்படி என்ன வரட்டுது, இப்படி நான் கஷ்டப்படுறேனே, எங்கே பார்த்தாலும் ஒரு குளமும் இல்லை, ஒரு குட்டையும் இல்லை, எதுவுமே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே, என்னால் நடக்கவே முடியலையே, கிருஷ்ணா எனக்கு ஏதாவது உதவி செய்ய, நீ ஒரு தடவை எனக்கு வரம் தரேன்னு சொன்னேன், நான் என்ன கேட்டேன் உன்னை வரமா, எங்கே இருந்தாலும் எனக்கு தண்ணி பிரச்சனை இருந்ததுன்னா நீ எனக்கு தீர்த்து வைன்னு சொன்னேன், ஆனால் இன்றைக்கி தாகம் எடுக்குது, யாரையாவது ஒருத்தர் தண்ணி ஒரு குவளை தண்ணியை கொடுக்கும்படி எனக்கு செய்ய அப்படின்லாம் என்னவோ வேண்டுவார். உதவி அவருக்கு கிடைக்காது. உடனே சொல்லுவார், திரௌபதிக்கெல்லாம் உதவி செஞ்ச, ஆனால் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறியே, நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு வேண்டிகிட்டே இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு ஞாபகம் வரும். ஒரு தடவை கண்ணன் வந்து துவாரகைக்கு வந்துட்டு இருப்பான். அப்போ உத்தங்கர் அவனை சந்திப்பார். கண்ணா என்ன இது, எப்படி இருக்க, எல்லாரும் நலமா, அஸ்தினாபுரம் எப்படி இருக்குது, கௌரவர்கள்லாம் எப்படி இருக்காங்க, பீஷ்மர்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு விசாரிக்கும் பொழுது, அந்த சமயத்தில் போர் நடந்திருக்கும், எல்லாம் முடிஞ்சிடும், பீஷ்மர் இறந்திருப்பார், கௌரவர்கள் இறந்திருப்பாருங்க. ஆனால் உத்தங்க மகரிஷிக்கு அது தெரியாது. அவருக்கு வந்து ரொம்ப தவ வலிமை தவத்தில் இருந்ததுனால அவருக்கு எதுவும் புரியாது, தெரியவும் தெரியாது. அது தெரியாமல் இவர்கிட்ட பீஷ்மரை பற்றிலாம் விசாரிப்பார். உடனே கண்ணன் போரெல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லுவான். பீஷ்மர் கொல்லப்பட்டார், கௌரவர்கள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னும் பொழுது உத்தங்கருக்கு கோபம் வந்துடும். அவர் கடவுள்னு கூட பார்க்காம, என்ன என் மனுஷன் நீ எவ்வளோ பெரிய ஆள், நீ வந்து நினச்சிருந்தீன்னா இந்த போரை தடுத்திருக்கலாம், அந்த இவன் பீஷ்மரை காப்பாற்றிருக்கலாம், இந்த மாதிரி எல்லாரையுமே காப்பாற்றிருக்கலாம், இவ்வளோ உயிர் வதை தேவையில்லையே, என்ன கண்ணா அப்படின்னும் பொழுது அவருக்கு ரொம்ப கோபம் வந்து தன் கமண்டலத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்து அவர் மேலே சாபம் விட தண்ணியை எடுப்பார். அப்போது கிருஷ்ணர் தட்டி விட்டுட்டு, இருங்க நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் எனக்கு சாபம் விடுறதுனால உங்கள் தவ வலிமையை நீங்கள் இழக்க வேண்டாம், நான் சொல்கிறத கேட்டால் உங்களுக்கே புரியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விளக்கமாக சொல்வான். ஒரு மனித பிறவியாக எடுத்து வந்த கடவுளாக இருந்தாலும் அந்த மனித பிறவிக்கு உட்பட்டு தான் வேலை செஞ்சாகணும். ஆனால் நானும் எவ்வளவோ இந்த போரை தடுக்கணும்னு நினச்சி தான் பண்ணேன், ஆனால் துரியோதனன் கேட்கல. ஸோ அதர்மத்தை அழிக்கிறதுக்கு தான் நான் இந்த பிறப்பையே எடுத்து வந்திருக்கேன். தர்மத்தை நிலைநாட்டணும், அதர்மத்தை அழிக்கணும், அதுதான் என்னோடய வேலை. நான் எவ்வளோ முயற்சி பண்ண போரை தடுக்க யாருமே கேட்கல, போர் மூண்டது, இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு அப்படின்னு அவருக்கு விளக்கமாக சொன்ன உடனே உத்தங்கருக்கு புரிஞ்சு, என்னை மன்னிச்சிரு கிருஷ்ணா, நான் இந்த மாதிரி தவறு பண்ணிட்டேன்னு உடனே அர்ஜுனனுக்கு விஸ்வரூப தரிசனம் காட்டுவார்ல, அது மாதிரி உத்தங்கருக்கும் விஸ்வரூப தரிசனம் காட்டுவார். இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். உடனே கிருஷ்ணன் கேட்பான், உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளு. எனக்கு என்னத்துக்கு வரம் கிருஷ்ணா, விஸ்வரூப தரிசனத்தையே பார்த்துட்டு எனக்கு வரம் எதுவும் வேண்டாம், இருந்தாலும் கடவுளான நீ என்கிட்ட கேட்டதுனால பக்தன் அதை அவமதிக்கக்கூடாது, அதனால் நான் தாகம் என்னைக்காவது எனக்கு எடுத்ததுன்னா அந்த தாகத்தை எனக்கு தணிக்கிறதுக்கு நீ தண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னும் போது அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இப்போ இந்த காட்டில் அவருக்கு ஞாபகம் வரும், அடடா கிருஷ்ணன் தரன்னா இன்னும் யாரையுமே அனுப்பலைன்னு உடனே அந்த பக்கமாக ஒரு புலையன் வருவான். புலையன் சொல்லாமல் நம்ம இப்படி வச்சுப்போம், சுடுகாட்டில் பிணத்தை எரிப்பவன் வருவான். அப்படி வரும்பொழுது அவன் ஒரு நாய்களும் அவன் பின்னால் வந்துட்டுருக்கும். உத்தங்கரை பார்த்து கேட்பான், ஐயோ இது பயங்கரமான காடாச்சு, இங்கே தண்ணி கூட கிடைக்காதே, உங்களுக்கு தண்ணி வேணும்னா சொல்லுங்கள், என்கிட்ட இருக்குது தண்ணி தரணும். உடனே இவருக்கு உடனே, யோ நீ பார்க்குறதுக்கு என்னவோ மாதிரி இருக்க, வேணாம் வேணாம், போ போ, போ, சிச்சி, என்ன ஆச்சாரமானவன், நான் முனிவன் அப்படி இப்படிலாம் சொல்லி அந்த தண்ணியை வாங்க மாட்டார். அதுக்கப்புறம் அந்த புலையன் கேட்பான், ஐயா நீ வந்து என் உடலுக்கு ஜாதி பார்க்குறியான்னு எனக்கு தெரியல, ஆன்மாவுக்கும் ஜாதி இல்லை, உடலுக்கும் ஜாதி இல்லை, நீ எதை பார்த்து விலகி போக சொல்கிறேன்னு தெரியல, ஆத்மாவுக்கு ஆண் பெண் பாலினமே கிடையாது, அப்புறம் யாரை விலகி போக சொல்கிற? உடல் இறந்து போகக்கூடியது, அப்படி இறக்காத உடல் ஏதாவது இருந்தால் சொல்லு, நான் மேன்மையான ஜாதின்னு அந்த இறக்காத உடலை ஒத்துக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது எது ஜாதின்னு சொல்லணுன்னே இவருக்கு ஒரு நிமிஷம் ஆடி போயிடுவார். ஆஹா, இவன் வேதத்தை உரைக்கிற மாதிரி பேசுகிறான், இவன் சாதாரண மனுஷன் இல்லைன்னு திரும்பி பார்க்கும்போது அந்த புலையனும் இருக்க மாட்டான், நாய்களும் இருக்காது. உடனே அங்கே கிருஷ்ணர் காட்சி கொடுப்பாரு. என்ன கிருஷ்ணா இப்படி பண்ணிட்ட, அவன் தண்ணி எடுத்துகிட்டு வந்தான், அதுவும் குடிக்க முடியல, அவன் ஏதோ வேதத்தெல்லாம் எனக்கு சொல்லிட்டு போகிறான் ஒரே வார்த்தையில் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் சொல்லுவார், உத்தங்க மகரிஷியே, நான் உங்களுக்கு இந்திரன் கிட்ட அவர் தாகமாக இருக்கார், அமிர்தத்தையே அவருக்கு கொடுன்னு சொல்லி வந்தேன், வந்தது இந்திரன் தான், ஆனால் அவன் மனுஷனுக்கெல்லாம் நான் அமிர்தம் கொடுக்க மாட்டேன், இருந்தாலும் உன் வாக்குக்காக நான் வந்து புலையனா அவர்கிட்ட போகிறேன், அவர் அதை ஏற்றுக்கிட்டு என்கிட்ட வாங்கினார்னா அமிர்தம் கொடுக்குறேன், அவர் அதை ஏற்றுக்கலைன்னா நான் மறைஞ்சிடுவேன்னு சொல்லுவான். அதே மாதிரி நீங்களும் ஏற்றுக்கல, அவரும் மறைஞ்சு போயிட்டார் அப்படின்னு இருக்கும்பொழுது ஒரே ஒரு வார்த்தைகளை புத்தகங்கிட்ட சொல்வார். இங்கே பாருங்கள், ஜாதின்றது எதுவுமே கிடையாது.
இந்த உலகத்தில் விவசாயம், உழவு, நெசவு தொழில், இந்த மாதிரி கழிவு நீர் அகற்றுதல், இந்த மாதிரி ஆட்களெல்லாம் நம்ம ஒதுக்கக்கூடாது. அவங்கள ஒதுக்குனா இந்த உலகத்துக்கு கிடைக்கிற அமிர்தம் போயிடும். யாரை ஒருத்தரை நம்ம ஒதுக்குனாலும் நாம் ஒன்றத்தை இழந்துருவோம். இந்த உலக சைக்கிளே மற்றவங்களை வச்சு தான் சூழ்ந்து தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் யாருமே பிறப்பால் உயர்வு தாழ்வு கிடையாது, ஜாதிகள் கிடையாது. ஆனால் வர்ணாசிரமம் என்பது அவரவர்களின் தகுதிக்கேற்ப, அதாவது இந்த காலகட்டத்தில் சொல்லணும்னா ஒரு டிரைவர் வேலை பார்க்குறாரு, ஒரு காய்கறி விற்கிறவர், கழிவு நீரை அகற்றுகிறவர், அதுக்கப்புறமேற்பட்டு மற்ற தொழில்கள்லாம் செய்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய தொழில்களை செய்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாருமே பிறப்பால் அந்த தொழிலை செய்கிறதில்ல அப்புறம் ஆகுது. அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்கள பார்க்க ஆரம்பிக்கணும். இவர் டிரைவரு, இவர் மற்றபடி நான் ஓனரு, இந்த மாதிரியான வேற்றுமைகளை பார்க்க ஆரம்பிக்கிறோம். அந்த வேற்றுமைகளை பார்க்கக்கூடாதுன்றது தான் கிருஷ்ணருடைய அருள்மொழியாக இருக்குது. அதாவது ஜாதிகள் என்பது பிறப்பினால் கிடையாது, நாம தான் அதை எடுத்துக்கிறோம். மக்கள் மத்தியில் அது பதிஞ்சிருச்சு. வர்ணாசிரமமே என்ன சொல்லுது? அவனுடைய தகுதியின்படி 4 வர்ணாசிரமங்கள் தான்: சத்திரியன், வைசியன், பிராமணன், சூத்திரன். இந்த 4 வர்ணாசிரமங்களும் அவரவர்கள் தொழிலின் அடிப்படையில் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாரதர் பார்த்திங்கன்னா சூத்திரர் அடிப்படையில் வருவார். ஆனால் அவர் பிராமணர் ஆனார், அந்த பட்டம் பெற்றார். அதனால் இப்போ எப்படி நான் ஒரு சாதாரண மனுஷனாக ஒரு விவசாயியாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து படித்து பட்டம் பெற்றா நான் கலெக்டர் ஆகலாம். அதுபோல் அன்றைக்கும் அந்த நிலைமை தான் இருந்தது. ஆனால் வர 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 மனிதர்களோட மனசில் இருக்கிற அந்த கல்மிஷமும் அழுக்கும் சேர்ந்து மற்றவங்களை தாழ்த்த ஆரம்பிக்கிறது தான் இதுக்கான இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய அரசியலும் இதை உசுப்பேத்தி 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 நம்ம மக்கள் மனசில் இருக்குது. அதனால் பிறப்பால் ஜாதி மதம் எதுவும் இல்லை. அதனால் நம்ம ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாரதியார் கூற்றுப்படி வாழ்வோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.